தீயணைப்பு அலுவலகம் முன்பாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பட்டிய நிலையில் காணப்படும் வாகனங்களை அகற்ற மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்துள்ளார் கிருஷ்ணகிரி நகரின் மைய பகுதியான பெங்களூரு சாலையில் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் கோட்டாட்சியர் அலுவலகம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் சட்டமன்ற அலுவலகம் வேண்மை விரிவாக்கை மையம் மாவட்ட கருவூலம் கிளை சிறைச்சாலை உள்ளிட்ட பல அலுவலகங்கள் இயங்கி வருகிறது இந்த வளாகத்தில் பல்வேறு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட கார்கள் டாரஸ் லாரிகள் மட்டுமின்றி ஏராளமான வாகனங்கள் நிறுத்தப்பட்டு இருப்பதால் அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்கள் தங்கள் கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை தீயணைப்பு நிலையம் பகுதியில் ஆங்காங்கே நிறுத்தி செல்வதால் அவசர சேவைக்காக தீயணைப்பு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது மேலும் பல்வேறு குற்ற வழக்குகளில் சிக்கியுள்ள கனரக வாகனங்களும் அதே பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் அவசர காலங்களில் தீயணைப்பு வாகனம் விரைவாக வெளியேற முடியாத நிலை உள்ளது தீயணைப்பு வாகனம் விரைவாக செல்ல முடியாததால் தீ விபத்துகளில் அதிகம் சேதம் ஏற்படுகிறது ஆகையால் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களில் கொடி செடிகள் படர்ந்து புதர் மாண்டிய நிலையில் காணப்படுவதால் விஷப்பாம்புகள் மற்றும் விஷ பூச்சிகளும் அதிகரித்து உள்ளது சில நேரங்களில் விஷத்தன்மை கொண்ட நாகப்பாம்பு கட்டு பிரியான் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஊர்வன பூச்சிகளும் அலுவலங்களுக்குள் புகுந்து விடுவதால் அரசு அச்சத்தில் உள்ளனர் மேலும் குற்ற சிக்கி வைக்கப்பட்டுள்ள கனரக வாகனங்களால் பொதுமக்களுக்கு இடஞ்சலாக உள்ளது இந்த வாகனங்களை செடி கொடிகள் சூழ்ந்து புதர் மண்டிய நிலையில் இருப்பதால் விஷம் பாம்புகளில் நடமாட்டம் அதிகரித்து உள்ளது வட்டாட்சியர் கோட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலங்களும் உள்ளிட்ட பல்வேறு அலுவலங்களுக்கு வரும் பொதுமக்கள் மட்டுமின்றி தீயணைப்பு வீரர்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர் ஆகையால் மாவட்ட ஆட்சியர் சரையு அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து கடந்த இருபது ஆண்டுக்கு மேலாக ஒரே இடத்தில் உள்ள இந்த கனரக வாகனங்களை வேறு இடத்திற்கு மாற்ற முன்வர வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்ததன் விடுத்துள்ளார் அப்போது சமூக நுகர்வோர் சங்கத்தினை சேர்ந்த மனோ ராஜ் லட்சுமிபதி ஆகியோர் உடன் இருந்தனர் அலுவலக வளாகம் இங்க பாருங்க ஆடியோ ஆபீஸ் ஆபிசு தீயணைப்பு அலுவலகம் சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகம் போன்ற அலுவலகம் இருக்குது இங்க அதே போல கிரை சிறைச்சாலை இருக்கு இங்க பாருங்க குற்ற செயலில் ஈடுபட்ட மணல் கடத்தல் கிரானைட் கடத்தல் போன்ற லாரிகளை இங்க பிடிச்சாங்க பல வருஷமா சார் பல வருஷமா இங்க கடக்க டயரு கீரு எல்லாம் ஆயிடுச்சு பொடியிலாம் வளர்ந்துருக்குது இதுல பாத்தீங்கன்னா விஷப்பூச்சிகள் பாம்பு மிகப்பெரிய நாகப்பாம்பு எல்லா பாம்பு இங்க வருது அலுவலகத்துல போயிடுது பொதுமக்கள் அலுவலகத்து வர்றதுக்கே பயப்படுறாங்க ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வராங்க பயந்து பயந்து வராங்க தவிர மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க பல முறை நாங்க சொல்லிருக்கோம் மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் நாங்க சொல்றோம் இந்த லாரியெல்லாம் கடத்தி வேற எங்காவது கொண்டு போவோங்க புறம்போக்கு லேண்டு நிறைய இருக்குது அங்க இதெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க போட்டுட்டு இது நல்லா சுத்தப்படுத்தி செடி கொடி நட்டு தூய்மைப்படுத்திடவும் குறிப்பாக இத்தனை அலுவலகம் இருக்கு இங்க வந்து பொதுமக்களுக்கு பொது கழிப்பிட வசதி இல்ல கஷ்டப்படுறாங்க ஆக நல்ல நவீனப்படுத்தி மரம் செடிலாம் வச்சு அங்க பாத்ரூம் கட்டி பொதுமக்களுக்கு நவீன முறையில பாத்ரூமை கட்டி இங்க செயல்படுத்திட நான் சமூக ஆர்வலர் என்ற மூலமாகவும் நான் கேட்டுக்கிறேன் அதே போல சட்டமன்றம் அலுவலகம் இருக்குது அதே போல பாத்தீங்கன்னாக்க தீயை இது தீயணைப்பு அலுவலகம் தீயணைப்பு ஏதாவது விபத்து ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டால் உடனே அந்த வண்டி போறதுக்கு வழி இல்லை எல்லாம் இந்த லாரி இருக்காங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க ஆகவே பொதுமக்கள் நலன் கருதி உடனடியாக மேற்கண்ட இந்த லாரிகளை உடனடியாக அப்புறப்படுத்திட நான் சமூக ஆர்வலர் என்ற மூலமாக நான் மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கிறேன் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்